அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் உழவு, குறள் எண் 1033. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லார் தொழுதுண்டு பின் செல்பவர். உழவுத் தொழில் புரிந்து வாழ்பவர்கள் மட்டுமே உண்மையாக வாழ்பவர்கள் ஆவார். மற்றவர்கள் எல்லாருமே அந்த தொழிலை செய்யும் உழவர்களை தொழுது கொண்டு அவர் பின்னால் செல்வார்கள். Only farmers are living a true life. People who are doing other jobs are worshipping and following the farmers. இதற்கு என்னுடைய துடிப்பா, உண்மை வாழ்க்கை உழவர்க்கே, மற்றெல்லார் அவரை கும்பிட்டு பின் செல்வாரே. உண்மை வாழ்க்கை உழவர்க்கே, மற்றெல்லார் அவரை கும்பிட்டு பின் செல்வாரே. ஏன் இந்த அளவுக்கு உழவரை போய் தூக்கி வைக்கணும், மற்றவர்களெல்லாம் அந்த நிலையிலிருந்து கீழே தாழ்த்தி வைக்கணும்? வள்ளுவர் யோசித்து பார்த்தோம் என்றால், கொரோனா காலகட்டம் வந்தது. அந்த சமயத்துல அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டு விட்டன. எல்லாரும் வீட்டில் வாங்கி சேமிச்சு வச்சுக்கங்க பொருள்களை, அப்பதான் உங்களுக்கு உணவுக்கே கிடைக்கும் என்ற பொழுது அனைவரும் கடைகளுக்கு சென்று என்னென்ன கிடைக்குதோ சாப்பாடு தின்பண்டங்கள் எல்லாத்தையும் முதல்ல வாங்கி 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 கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டோம். பிஸ்கட் பாக்கெட் முதற்கொண்டு எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டோம். காரணம் என்னன்னா, அப்போ போய் நம்ம யாரும் துணிமணி எடுக்கல, அப்போ போய் யாரும் புதுசாக நம்ம வந்து ஒரு வண்டி வாங்கல, அப்போ போய் யாரும் புதுசாக கட்டில் மெத்தைகள் வாங்கல. சாப்பாட்டுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் முதல்ல வாங்கி வச்சோம். அப்போ சாப்பாடு தான் இன்றியமையாததுங்கிறத நமக்கு மிகவும் வலியுறுத்தி காட்டியது கொரோனா காலகட்டம். மறந்திருந்தவர்களுக்கும் வலியுறுத்தி காட்டியது கொரோனா காலகட்டம். அந்த சமயத்துல உழவர்கள் என்ன செஞ்சாங்க? எனக்கு சில உழவர்கள் நண்பர்களாக இருக்காங்க. அவர்கள்ட்ட கேட்டப்ப என்ன சொன்னாங்கன்னா, அவங்க எங்கேயுமே போகல, வீட்டில் இருந்தாங்க, தண்ணி பாய்ச்சினாங்க, தண்ணி இருந்ததப்போ தண்ணி பாய்ச்சினாங்க. விவசாயத்தில் வரக்கூடிய கிழங்குகள், பழங்கள், காய்கறிகள் இதை வச்சுக்கிட்டு அவங்க சமைச்சு சாப்பிட்டாங்க. நெல் போட்டிருந்தவங்களாம் நெல் அறுவடை செஞ்சும் அதை வந்து குத்தி அரிசியா பண்ணி சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி சாப்பாட்டுக்கு எந்த சிக்கலும் இல்லாமல் இருந்தவர்கள் உழவர்கள் கொரோனா போன்ற காலகட்டத்தில். அப்ப என்ன தெரியுது அடிப்படையிலிருந்து, உலகமே தன்னுடைய இயக்கத்தை நிறுத்தினாலும் தன் இயக்கத்தை நிறுத்த இயலாதவர்கள் உழவர்கள்.
அவர்கள் நிறுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாமே மண்ணை நம்பி இருக்கிறாங்க. மண்ணை நம்பி விதைக்கும் பொழுது அங்க பொன்னா விளையுது அப்படிங்கிற மாதிரி மண்ணை நம்பி, தங்கள் உழைப்பை நம்பி விவசாயம் செய்கிறார்கள். அப்ப விளையக்கூடியது நல்ல விதமாக விளைகிறது, அவர்களும் உண்ணுகிறார்கள், மற்றவர்களுக்கும் அளிக்கிறார்கள். அது பணத்துக்காக அளித்தாலும் கூட அது உணவு விளைச்சல் செஞ்சுதான் அவங்க அளிக்கிறாங்க. வேற யாருனாலும் இதை பண்ண முடியாது அந்த மாதிரி. அதனாலதான் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் அப்படின்னு ஐயன் சொல்றார். சில பேர் காலி நிலமா வாங்கி போட்டிருப்பாங்க விவசாய நிலத்தையே. ஆனா அதுல எந்த பயிரும் பண்ணாம வீணடிப்பாங்க. அது ரொம்ப குற்றங்க. எனக்கு கொஞ்சம் நிலம் இருக்கு. அந்த நிலத்துல நானும் சில தென்னந்தோப்பு, தென்னை மரங்களும் சில மாமரங்களும் வச்சிருக்கேன். கொஞ்சம் அரிசியும் பயிரிடுறோம். நான் வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் போன்றவையும் அங்கிருந்து வருது, பழங்களும் வருது. இதை தவிர நான் எதுவும் பெருசாக விற்கிறது இல்லை. தென்னை மரத்தில் வரக்கூடிய தேங்காய்கள் மட்டும் விற்கிறோம். மாமரத்தை அந்த மாதிரி காய்க்கும் பொழுது அதை குத்தகைக்கு விட்டுறோம். இது நிச்சயமாக அந்த விவசாய வருமானம் வர்ற வருமானத்தை விட எனக்கு செலவு தான் அதிகமாகுது. ஆனாலும் எனக்கு ஒரு திருப்தி என்ன இருக்குன்னா, நானும் இந்த உலகத்திற்கு என்னால் முடிந்த அளவுக்கு சில நல்ல செயல்களை செய்கிறேன். அதாவது கண் மருத்துவராக இருக்கிறது, மற்ற தமிழை பேசுறது, இலக்கியத்தை பேசுறதெல்லாம் வேற. ஆனால் ஆதித்தொழிலான விவசாயத்தை நானும் செய்கிறேன். அதன் மூலமாக விளையும் விளைச்சல்களை நானும் உண்கிறேன், பிறருக்கும் அளிக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு திருப்தி எனக்கு கிடைக்குது. அதனால என்ன இந்த ஐயன் இந்த குறளை சொல்ல வர்றாருன்னா, நீங்க மீதி என்ன தொழில் வேணாலும் செய்யுங்க. மருத்துவரா இருங்க, பொறியாளரா இருங்க, அரசு ஊழியரா இருங்க, IAS ஆபீசரா இருங்க, அல்லது ஆசிரியரா இருங்க, வணிகம் செய்யுங்க, எதுவா வேணா இருக்கலாம். ஆனா குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கர் நிலமாவது நீங்க விவசாய நிலமாவது வாங்கி வச்சு அதுல பயிர் செய்யுங்க. நட்டம் தான் வரும். ஆனா அந்த நட்டத்தை வேற வேற வேலைகள் செய்யும் பொழுது அதுல வரக்கூடிய வருமானம் வச்சு நம்மளால ஈடுகட்ட முடியும். அந்த பூமி செழிப்புடன் இருக்கும், அதில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் மழை கொடுக்கும், அதில் விளையக்கூடிய விளைச்சல்கள் எல்லாம் நாமும் உபயோகப்படுத்துவோம், பிறருக்கும் கொடுப்போம். அப்போ மற்றவர்கள் நம்மையும் கும்பிட ஆரம்பிப்பார்கள். அப்ப எல்லாருமே விவசாயம் பண்ணா என்ன ஆகும்? அவங்கவுங்க அவங்க தொழிலை பார்த்து அவங்கவுங்களும் கும்பிட்டாவே போதும். இந்த பூமி, இந்த நாடு, நம் மாநிலம் ஆகச்சிறந்ததாக இருக்கும்னு ஐயன் அந்த காலத்திலேயே யோசிச்சு சொல்லியிருக்கார். என்ன குறளுங்க! உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி தலைவழியே சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. டாக்டர் செல்வ யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.